ஃபேஸ்புக் இருக்கு, எல்லாம் இருக்கு. சமீபத்தில் நீங்கள் படிச்சிருக்கக்கூடிய விஞ்ஞானத்தை நானும் படிச்சிருக்கிறேன். artificialintelligence நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஏஐ. சமீபத்தில் அமெரிக்காவுக்கு போயிருந்தேன். அங்கே இருக்கக்கூடிய ஃபெட்னாங்கிற அமைப்பை என்னை அழைத்திருந்தது. அங்கே ஒரு பேராசிரியர் வந்திருந்தார். அவர் என்கிட்ட சொன்னார், ஐயா இன்னைக்கு artificialintelligence என்ன தெரி செய்ய தெரியுமா அப்படின்னாரு. சொல்லுங்க ஐயான்னே. அவர் சொன்னார், உங்களுக்கு கவிதையை எழுத தெரியுமான்னாரு. தெரியாது, சொல்லுவேன் அப்படின்னேன். சரி ஒரு கவிதை சொல்லுங்க அப்படின்னாரு. நான் உடனே நான் படிக்கிற காலத்தில் எழுதுன ஒரு கவிதையை சொன்னேன். இதை இசையமைக்கணுமான்னு கேட்டார். நான் உடனே ஏதோ ரெக்கார்டிங் கூட்டு போவார்னு நினச்சேன். ஒன்றும் செய்யலை. நான் ஒரு கவிதையை சொல்லி முடிச்ச உடனே சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், இதை நாளைக்கு கொண்டு வந்து கொடுப்பாருன்னு நினச்சேன். கரெக்டாக பதிமூணு செகண்டு நான் அந்த கவிதை என்ன கவிதை சொன்னேன் தெரியுமா? கங்கை என்பதும் காதல் என்பதும் பொங்கி வருவதால் அழகா, இல்லை புனிதம் என்பதால் அழகா, என்னை திங்கள் சுடுவதும் தென்றல் எரிப்பதும் இன்ப காதல் தந்த நிலையா, இல்லை ஏக்க பெருமூச்சின் விலையா. சத்தியமா நாயிலிருந்து சரியா? இதை சொல்லி முடிச்ச உடனே பதிமூணு செகண்ட் கழிச்சு என்ன சரிங்களா, அந்த ஆப்பில் இறக்கி போட்ட உடனே ஏஐ பாட்டு போட்டு கொடுக்குது. எப்படி தெரியுமா? முதல்ல ஃப்ளூட்டோட ஆரம்பிக்குது, ஆறு மெட்டு போட்டு கொடுத்துச்சுங்க அந்த பாட்டு. நான் என்னுடைய நண்பர் கமலஹாசன் சொன்னேன், அமெரிக்காவில் போய் ஒரு பாட்டு பதிவு பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு. அவர் அரண்டு போனார். என்னது நாங்கள் பார்க்குற வேலையை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாரு. எதுக்காக சொல்கிறது தெரியுங்களா? இன்னைக்கு ஊடகம் இல்லாமல் உலகம் இயங்காது. பல்லு இல்லாத கிளவியை பார்த்துருப்போம், செல்லு இல்லாத ஆளை பார்க்க முடியாது. எல்லார் கையிலையும் இருக்கு. ஞாபகம் வச்சுக்கோங்க, நாங்கெல்லாம் மனுஷங்களோட போட்டி போட்டோம், நீங்க எந்திரங்களோட போட்டி போட வேண்டியிருக்கு. உங்களுக்கு ஒரு பெரிய சவால்.